நாளைக்கு வந்துட்டு தமிழ் வருட பிறப்பு. ஸோ அதனால வந்துட்டு நாங்கள் நைட்டே பன்னெண்டு ம நைட்டே பன்னெண்டு மணிக்குள்ளே நாங்கள் தட்டில் பழமெல்லாம் வச்சு பழம் பணம் எல்லாத்தையும் வச்சு நாங்கள் சாமி கும்பிடுவோம். ஸோ அத்தை தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறேன்னு சொன்னாங்க. நான் தான் அப்பா அத்தை. இப்போ தான் பார்த்தீங்கன்னாக்கா குளிச்சுட்டு வந்தேன். மணி பார்த்தாக்கா உங்களுக்கு மணியை பாருங்கள், மணி பதினொன்றரை மணி. பணம் வந்துட்டு இருக்கிறவங்க வந்துட்டு ஐநூறுரூவா நோட்டாக வைப்பாங்க. எங்கள் அத்தை முதல்ல வந்துட்டு ஒரு தட்டில் பழம் வந்துட்டு பழம் வச்சுட்டு ஐநூறுரூவா நோட்டு புது நோட்டு தான் வைப்பாங்களாமா. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வாங்க எல்லாரும் பாருங்கள், எங்கள் வீட்டில் வந்துட்டு நாங்கள் இப்படி தான் நாங்கள் சாமி கும்பிடுவோம்.
சாமியே ஐயப்பா, சாமியே ஐயப்பா, சாமியே ஐயப்பா, சாமியே ஐயப்பா, சாமி ஐயப்பா.
Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாளைக்கு வந்துட்டு தமிழ் வருட பிறப்பு. ஸோ அதனால் வந்துட்டு நாங்கள் நைட்டே பன்னெண்டு ம நைட்டே பன்னெண்டு மணிக்குள்ளே நாங்கள் தட்டில் பழமெல்லாம் வச்சு பழம் பணம் எல்லாத்தையும் வச்சு நாங்கள் சாமி கும்பிடுவோம். ஸோ இப்போ நான் பாருங்கள், வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு, சாமியெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம விளக்கு எல்லாம் கழுவி விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வச்சிட்ருக்கிறேன். பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோ பார்க்க போ ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, நான் எப்படி பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு, எப்படி சாமி நான் அவங்க கும்பிட்றோன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அத்தை தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறேன்னு சொன்னாங்க. நான் தான் அத்தை வேலைக்கு போயிட்டு வந்து அத்தையால் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு தான் நானே பண்ணுறேன் அத்தை அப்படின்னு சொன்னேன். இப்போ அத்தை எனக்கு சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ அதுபடி நான் செஞ்சிட்ருக்கிறேன். என்னதான் ரெண்டு குழந்தைங்க பிறந்தாலும் நம்ம குடும்ப பெண் ஆனாலுமே சாமி விஷயத்தில் சில விஷயத்தில் வந்துட்டு நமக்கு தெரியாததை பெரியவங்க சொல்லி கொடுத்து நம்ம செய்ய வேண்டியது இருக்கும். இப்போதான் பார்த்தீங்கன்னாக்கா குளிச்சுட்டு வந்தேன். மணி பார்த்தாக்கா உங்களுக்கு மணியை பாருங்க, மணி பதினொன்றரை மணி. இவ்வளோ நேரத்துக்கு குளிச்சுட்டு வந்து இங்கே பாருங்க, சாமிக்கு எல்லாம் நான் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கிறேன்.
பாருங்க, இப்போ அவ்வளோதான். ஸோ இப்போ நம்ம விளக்கு கழுவியாச்சு. இங்க பாருங்க, மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. இப்போ நம்ம வந்துட்டு இந்த இதில் வந்துட்டு இப்போ நம்ம கொஞ்சமாக ஒரு சொட்டு கொஞ்சம் வச்சுக்கலாம், ஒரே ஒரு பொட்டு வச்சுக்கலாம் இதில். அவ்வளோதான் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்துட்டு தட்டில் வந்துட்டு பழம் பணம் பணம் வந்துட்டு இருக்கிறவங்க வந்துட்டு ஐநூறுரூவா நோட்டாக வைப்பாங்க. எங்கள் அத்தை முதல்ல வந்துட்டு ஒரு தட்டில் பழம் வந்துட்டு பழம் வச்சுட்டு ஐநூறுரூவா நோட்டு புது நோட்டு தான் வைப்பாங்களாமா. பத்து ரூபா நூறுரூவா நோட்டெல்லாம் புது புது நோட்டு தான் வைப்பாங்களாமா அத்தை. ஸோ எனக்கு தெரியாது, அத்தை கல்யாணம் ஆகி வந்ததுக்கப்புறம் தான் சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அந்த அளவுக்கு வைக்கிற அளவுக்கு எங்களுக்கிட்ட கொஞ்சம் பட்ஜெட் கம்மி தான். ஸோ ஏன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஏன்னா பசங்களோட ராசி வந்துட்டு எங்களுக்கு கொஞ்சம் செட் ஆகலை. ஸோ அதனால எங்களுக்கு கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். ஸோ எங்ககிட்ட இருக்கிறத வச்சு நாங்கள் சாமி கும்பிடுறோம். இப்போ இந்த தட்டில் எல்லாம் பழமெல்லாம் வச்சுட்டு விளக்கை ஏற்றிட்டு நைட்டு படுத்துருவோம். விடிகாத்தால எந்திரிச்சு தான் காலையில் எந்திரிச்சு அந்த சா பழத்தையும் பணம் அப்புறமா வந்துட்டு பூ வைக்கணும். ஒரு மல்லிப்பூ ஒன்று வச்சுட்டு தான் அந்த மல்லிப்பூவை மூஞ்சில நம்ம முழிக்கணும். ஸோ அது அது வந்து ஐதீகம் என்னன்னாக்கா அதில் முழிச்சாக்கா வருஷம் ஃபுல்லாக நம்மளுக்கு வந்துட்டு மல்லிப்பூ எப்படி மலருமோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையும் மலரும்னு சொல்லிட்டு தான் அந்த ஐதீகப்படி தான் நம்ம இப்போ நம்ம சாமி கும்பிட போகிறோம். ஸோ இப்போ வாங்க, அது என்ன நான் செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க எல்லாரும் பாருங்கள், எங்கள் வீட்டில் வந்துட்டு நாங்கள் இப்படி தான் நாங்கள் சாமி கும்பிடுவோம். பாருங்கள், தட்டில் இந்த மாதிரி நாங்கள் பழம் வச்சு எல்லாமே சாமிக்கு வச்சுட்டு பணம் பதினோரு ரூபா தான் வச்சுருக்கோம். இந்த வாட்டி எங்களுக்கு எங்களுக்கு கடவுள் கொடுத்ததை நாங்கள் வச்சுருக்கோம். அடுத்த வருஷம் எங்களுக்கு கடவுள் நல்லா கொடுத்துச்சுன்னா இன்னும் நாங்கள் நல்லா பண்ணுவோம். பாருங்கள், விளக்கு ஏற்றிருக்கேன். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி தான் நாங்கள் சாமி கும்பிடுவோம். இப்போ பாருங்கள், சாமியை சாமி கும்பிடுங்க வாங்க.
எல்லாம் இப்படி கும்பிடுங்க, வாங்க இப்படி வாங்க. வச்சிரு.
சாமியே ஐயப்பா, சாமியே ஐயப்பா, சாமியே ஐயப்பா, சாமியே ஐயப்பா, சாமியே ஐயப்பா, சாமி ஐயப்பா, சாமியே ஐயப்பா, சாமியே ஐயப்பா, சாமி ஐயப்பா, சாமியே ஐயப்பா, சாமியே ஐயப்பா, சாமி ஐயப்பா.
வா கும்பிடு. அரோகரா அரோகரா அரோகரன்.
அரோகரா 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 முருகனுக்கு அரோகரா அரோகரா
தம்பி, பாப்பா, கூப்பிடு.
முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோடா, முருகனுக்கு அரோடா, முருகனுக்கு
அரோகரா அரோகரா.
அரோகரா.
அரோகரா.